இளமையில் கல்வி சிந்தனை திறனை வளர்க்கும் என்று அது சிலையில் பொறிக்கப்பட்ட எழுத்து போன்ற மனதில் பதியும், அழியாது நிலைத்து இருக்கும். தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினர் டத்தோ ஸ்ரீ எம் சரவணனின் அந்த அறிவுறுத்தலை தொடர்ந்து இந்நாட்டில் இந்திய சமூகம் கல்வி கற்ற சமூகமாக உருமாற வேண்டும். பிறரிடம் கையேந்தும் சமூகமாக இல்லாமல் நாடு உலகமும் போற்றும் பொருளாதார துறையில் வெற்றி பெற்ற சமூகமாக தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினர். முன்னதாக பாலர் பள்ளி மாணவர்களுக்காக பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட பயிற்சி புத்தகங்களை இங்கு தாப்பா தமிழ் பள்ளி மற்றும் தாப்பா கீர் ஜெராரி தமிழ் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு வழங்கிய ம இ க தேசிய துணைத் தலைவருமான சரவணன் வாசிப்பதற்கான ஆயத்த பயிற்சி புத்தகங்கள், பாடல் கற்றல் கற்பித்தல் கையேடுகள் இவற்றில் அடங்கும் என குறிப்பிட்டார்.